ஹலோ, ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hello friends,
Welcome back to our channel. இன்னைக்கு புது வீடியோவில் உங்களை வந்து பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? ஏமாறாமல் வீடு வாங்குவது எப்படி, Season two.
ஏமாறாமல் வீடு வாங்குவது எப்படின்னு ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து அவேர்னஸ் கிரியேட் ஆகி நிறைய பேர் வீடு வாங்கினது மட்டும் இல்லாமல் எங்களையும் நேர்லேயே பார்த்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. எங்களை ரொம்ப அப்ரிஷியேட்டும் பண்ணியிருக்காங்க. உங்களோட சர்வீஸ்னே சொன்னாங்க சில பேர், இது கண்டிப்பாக தொடருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அதனால தான் டெடிக்கேட்டடாக சீசன் டூ கொண்டு வந்திருக்கோம்.
நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நிறைய விஷயங்கள் நான் மிஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது போன வருஷம் டேட்டா. இப்போ கரண்ட்டாக நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு, புது புது விஷயம்லாம் அப்கிரேட் ஆயிருக்கு. வீடு வாங்கணும்னு நினைக்கிற, வீடு கட்டணும்னு நினைக்கிற பல பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் புது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? புதுசாக இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய டாபிக்ஸ், நிறைய ரிலவெண்ட்டான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். நம்ம சேனல்லேயே ஆல்ரெடி சில ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச ப்ராஜெக்ட்ஸ்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் இமெயில் அனுப்புனீங்க, கமெண்ட்டும் பண்ணீங்க.
நீங்கள் நிறைய பேர் எனக்கு மெயிலும் அனுப்புனீங்க. Thank you so much. Suppose நீங்கள் நெகோஷியேட் பண்ணியிருக்கீங்க, அவங்க ரெடியூஸ் பண்ணலை, உங்களுக்கு ஏதாவது அதில் இஷ்யூஸ் இருக்குனாலும் மெயில் அனுப்புங்க. ஏன்னா நம்ம அந்த ஓனர்ஸ் கிட்ட தானே கனெக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்தோம். அவங்கக்கிட்டே நம்ம கேட்கலாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஷூர். நீங்கள் உங்களோட இயர்லி டுவெண்ட்டீஸில் இருக்கீங்க, உங்களுக்கு வீடு வாங்கணுன்ற ஒரு ஆசை இருந்தால் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வரப்போகுது.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போன வீடியோக்கு three lakhs plus high points கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks.
ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது, ரொம்ப thank you.
ஆமாம், என்ன மாதிரி ஸ்மால் டைம் க்ரியேட்டர்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் கொண்டு வரணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரெடி பண்ணி போடுறோம். நீங்கள் கொடுக்குற அந்த லைக் ஆப்ஷனும் சரி, கமெண்ட்டும் சரி, அந்த ஹைப் ஆப்ஷனும் சரி, எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்குது. ஏன்னா இந்த டாபிக் ரிலேட்டடாக தேடுறவங்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும் யூடியூப் அல்காரிதம். இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் ஹைப்பும் கொடுத்துருங்க, லைக்கும் கொடுத்துருங்க. யார் லைக் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களை நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். சரி, இன்ட்ரோ சொல்லிடலாம். இந்த டாபிக் எதனால் பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
எதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்கிறேன். நம்மளாம் வந்து சாதாரண எளிய குடும்பத்துலேருந்து வரோம். நம்மளோட லைஃப் டைம் ஏர்னிங்ஸை போட்டு தான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம். அப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டி கரெக்டான பிளேஸில் இருக்கணும், கரெக்டான ஆள்கிட்டேருந்து ரீசனபிள் ப்ரைஸில் வாங்கணும்.
ஏமாறாமல் வாங்கணும்.
எக்ஸாக்ட்லி. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் டெசிஷன் ஒன்று நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது ரைட்டோ ராங்கோ அதுலேருந்து ரிலீவ் ஆகி வெளியே வர்றதுக்கே பல வருஷங்கள் ஆகும். அப்படிப்பட்ட டெசிஷன் நம்ம கரெக்டாக எடுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த டாபிக் ரொம்ப முக்கியம்.
ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அதாவது புதுசாக சேனல் பார்க்குறவங்க, உங்கள் சேனல் வீடியோஸ்லாம் டென் மினிட்ஸ்லாம் இருக்க மாட்டேங்குது, அட்லீஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ரீல்ஸ் பார்க்குறோன்னா அந்த டைம் போகிறதே தெரியாது, ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆகிடும். அது நம்மளுக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு தான் பார்ப்போம். லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஒரு சில ரீல்ஸ் தான் வரும். ஆனால் நீங்கள் ஒரு பல வருஷம் சேவிங்ஸை செலவு பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாதாங்க உங்களுக்கும் புரியும்.
ஆமாங்க, இது எல்லாமே லைஃப் சேஞ்சிங் டெசிஷன்.
யாராவது தெரியாம ஒரு ராங்கான ப்ராப்பர்ட்டியில போய் மாட்டிக்கிட்டாங்க, ஒரு ராங்கான டெசிஷன் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா பல லட்சங்கள் இழந்துட்டு தான் வெளியே வர முடியும். அதுல இருந்து
விஷயம் தெரியாமல் மாட்டினாங்கன்னா அதுலேருந்து வர்றதுக்கும் மென்டலாகவும் அவங்க ப்ரிப்பேர்ட் ஆகணும். ப்ளஸ் அந்த ஃபினான்ஷியலாக அவங்க மேனேஜ் பண்ணுறதுக்கும் பல வருஷம் ஆகும்.
ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாயிடும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
தெரியாமல் போய் மாட்டிக்க கூடாது. அதனால தான் ஏமாறாமல் வீடு வாங்குவது எப்படின்னே டைட்டில் வச்சாச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கே நான் டீட்டெயிலாக சொல்லியே நிறைய டவுட்ஸ் வந்தது. நம்ம வீடு கட்டினதுக்கு மொத்தம் பதினேழு லட்சம் செலவாச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமாம்
ஆக்சுவலாக பத்தொம்போது லட்சம் பதினேழு லட்சம்னு சொல்லியிருந்தேன் பேசினது. நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி சஜஸ்ட் பண்ணியிருந்தோம்ல.
ஆமாம், ஓஎம்ஆர்ல
ஆமாம், அங்கே வந்து நான் சொல்லியிருந்தேன் ஐம்பது லட்சம் இருந்தாலே நீங்கள் வீடு கட்டிட்டு வந்துடலான்னு. அதுக்கு நம்மளோட ரெகுலர் ஃபாலோவரே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பதினேழு லட்சத்தில் நீங்கள் வீடு கட்டிட்டு எங்களுக்கு மட்டும் ஏன் ஐம்பது லட்சத்தில் சஜஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
பதினேழு லட்சத்துல நாங்கள் கட்டினது ஆல்ரெடி இருந்த லேண்ட்ல நாங்கள் கட்டினோம்.
லேண்டுக்கு நான் செலவு பண்ணல, எனக்கு வந்து ஃப்ரீயாக வந்த லேண்ட் அது. அதனால் நான் கட்ட செலவு பண்ணது பதினேழு லட்சம். நீங்கள் ஒரு இடத்துல லேண்ட் வாங்குறீங்கன்னா லேண்டுக்கும் செலவு பண்ணணும், வீடு கட்டுறதுக்கும் செலவு பண்ணணும். ஸோ லேண்டுக்கு முப்பது லட்சம்னு வச்சா கூட வீடு கட்டுறதுக்கு இப்போ இருக்கிற ரேட்டுக்கு இருபது லட்சம் ஆகும்ல, அதனால தான் ஐம்பது லட்சம்னு சொல்லியிருந்தேன். ஸோ நல்ல பரிச்சயமானவங்களுக்கு கூட இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வருது. அதுக்கு தான் டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன் உங்களுக்காக.
முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டியே.
சேனல் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் என்னோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் நான் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். அதுலேயும் நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருந்தாங்க, ஆர்கிடெக்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள், ஃப்ரீலான்ஸ் ஆர்கிடெக்ட்ஸ் அவங்க வீடெல்லாம் பிளான் பண்ணி டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி வேணும், கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பொதுவாக ஒரு ஆர்கிடெக்ட் போய் காண்டாக்ட் பண்ணாங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அவங்க பில்டிங் கான்ட்ராக்டே எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நான் வந்து டிராயிங் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாராவது ஃப்ரீலான்ஸ் ஆர்கிடெக்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்கு மெயில் அனுப்புங்க. உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் நான் வெரிஃபை பண்ணிட்டு நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஃப்ரீலான்ஸ் ஆர்கிடெக்ட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்கனாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ. சரியா?
அப்படி கேட்குறவங்களுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, உங்க தெரிஞ்ச உங்க சர்க்கிள்லேயே சிவில் இன்ஜினியரிங் முடிச்ச பசங்க யாராவது இருக்காங்களா நீங்க செக் பண்ணி பாருங்க.
இப்போ எல்லாமே பெய்டு தான். அவங்களே என்ன கேட்பாங்கன்னா வீடு என்கிட்ட கொடுங்கன்னு தான் கேட்பாங்க.
இல்லை மணி கொஞ்சம் நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு ரெடியாக தான் இருக்கணும். ஏன்னா
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா வீடு என்கிட்ட கட்ட கொடுத்தாதான் நான் பண்ணி தருவேன்னே சொல்கிறாங்களாம். மூணு பேர் கமெண்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்கு தான் தெரிஞ்ச சர்க்கிள் கேட்க சொல்றேன்.
ம்
தெரிஞ்ச சர்க்கிளில் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கும்போது பிளான் டிசைன் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களோட மேஸ்திரிக்கு கூட அவங்க வந்து கொஞ்சம் கைடன்ஸ்லாம் கொடுப்பாங்க.
ம் First topic marshland. Marshland பற்றி நம்ம சேனலில் ஒன்றரை வருஷமாக நான் வீடியோஸ் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். இப்போ ரீசெண்டாக நியூஸ்லலாம் அதுதான் ட்ரெண்டிங் டாபிக். நான் ஒன்றரை வருஷமாக கதறிட்டு இருக்கேன் மார்ஷ்லேண்டில் யாரும் வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு. பட் இப்போ வந்து நியூஸில் என்ன சொல்கிறாங்க, மார்ஷ்லேண்டில் வீடு கட்ட வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, இந்த பில்டருக்கு கொடுத்துருக்காங்க, அந்த பில்டருக்கு கொடுத்துருக்காங்கன்னு. மார்ஷ்லேண்ட் பற்றி நான் நிறைய வீடியோ போட்டேங்க நம்ம சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணி. புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் இப்போவும் சொல்லிடுறேன். மார்ஷ்லேண்ட்னா என்னென்னா அந்த நிலத்தோட தன்மையை வந்து தண்ணியை உறிஞ்சி வச்சுருக்கோம், ஸ்பாஞ்ச் மாதிரி. சரிங்களா? அதாவது ஒரு சுற்றுச்சூழலுக்கு அது கண்டிப்பாக தேவை. சிட்டியில் வர தண்ணிங்க எல்லாமே வந்து ஒரு இடத்துல போய் தேங்கி நின்றுட்டு தான் கடலில் போய் சேரும். சரிங்களா? அந்த தேங்குற இடத்த தான் மார்ஷ்லேண்டுன்னு சொல்லுவாங்க.
மார்ஷ்லேண்டில் நிறைய பேர் வீடு வாங்கிட்டு அந்த ப்ராஜெக்டை என்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் இங்கே வாங்கியிருக்கோம் ஓகேவான்னு கேட்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க.
நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்க போகும்போது மார்ஷ்லேண்டு கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது பெட்டர்னு தோணுதுங்க.
அட்லீஸ்ட் டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் அங்கேருந்து தள்ளி இருக்கிறது தான் பெஸ்ட். புக் பண்ணிட்டு தான் எனக்கு வந்து எல்லாருமே மெயில் அனுப்புறீங்க, மெசேஜும் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு அந்த நிலத்தோட தன்மை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து ப்ராப்பராக இருக்கும்.
சரி, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? மார்ஷ்லேண்ட் ரிலேட்டட் அவேர்னஸ் உனக்கு எப்படி வந்துச்சு?
இந்த டவுட் நிறைய பேரும் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், நான் ஷேர் பண்ணல, இப்போ சொல்கிறேன். நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ஆ சாரி டூ தௌசண்ட் ஃபைவ், இப்போவும் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்னே வருது.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ தான்
Two thousand five Ghajini release ஆன டைம். அப்போவே வந்து நாங்கள் அப்போ அயனாவரம்ல இருந்தோம். அப்போ வந்து எங்களால் ரெண்ட் கொடுக்க முடியல, மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து எங்களை இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டார், சிட்டிக்கு அவுட்டர். அப்போ வந்து இந்த ஓஎம்ஆர் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸே கிடையாது, ரோடெலாம் ரொம்ப சரியாக இருக்காதுங்க. அப்போவே நாங்கள் இங்கே வந்துட்டோம் சோழிங்கநல்லூர் கிட்ட. அப்போ சத்யபாமா யூனிவர்சிட்டி கிட்ட தான் நாங்கள் அப்போ தான் வரோம். அங்கே அங்கே வந்துட்டதும் என்னை வந்து லெவன்த் டுவெல்த் என்ன பண்ணாங்க, தாம்பரமில் இருக்க கான்வெண்ட்டில் சேர்த்துட்டாங்க. காலையில் வீட்டிலேருந்து ஆறு மணிக்கு நான் கிளம்புனேன்னா கான்வெண்ட்டுக்கு போய் சேர்கிறதுக்கு seven thirty to eight o'clock ஸ்கூலுக்கு போயிடுவேன். அந்த ரூட் எப்படி இருக்கும்னா, சத்யபாமா யூனிவர்சிட்டிலேருந்து கிளம்பி சோழிங்கநல்லூர் வருவேன், அங்கேருந்து கிளம்பி தாம்பரம் போவேன். அந்த சுற்றி வர இடம் ஃபுல்லாக காலியாக இருக்கும். அங்கேயே வந்து பெரிய பெரிய போர்டு ஒட்டியிருப்பாங்க. நான் இங்கே தானே இருக்கேன், நான் ஸ்கூல் போகும்போது டெய்லி அங்கே பார்த்துட்டே இருப்பேன். சதுப்பு நில காடுகள் சொல்லிட்டு அங்கே என்னென்ன பறவைங்கள்லாம் வரும்னு சொல்லிட்டு அழகழகாக போர்டு வரைஞ்சிருக்கும்.
லைனாக வரைஞ்சிருப்பாங்க.
இது வந்து பாதுகாக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் நான் டுவெல்த் முடிச்சதுக்கப்புறம் முகமது சதக் காலேஜ் சோழிங்கநல்லூரில் தான் படித்தேன். அப்போ அந்த காலேஜ் மட்டும்தான் இருக்கும், மற்ற இடம் ஃபுல்லாக காலியாக இருக்கும். அங்கே ஃபுல்லாக தண்ணி தேங்குற இடம் தான். நல்லா ஒரு ஆள் உயரத்துக்கு அங்கே வந்து புல் வளர்ந்துருக்கும். அந்த டைம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும் இருந்தது, தமிழ்நாடு ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. அது லேட்டராக குளோபல் ஹாஸ்பிட்டலாக மாறிச்சு. அதுக்கப்புறம் கிளினேகிள்ஸ் குளோபல் ஹாஸ்பிட்டலாக மாறிச்சு. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி நிறையா Community APARTMENT வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இங்கே இருபது வருஷம் நான் இருந்தேன். அங்கே இருக்கும்போது ஒரு ஒரு போர்டாக கழட்டினாங்க. அந்த பறவைங்களோட போர்டு ஒன்று ஒன்றா கழட்டிட்டு இப்போ வந்து அங்கே ஒரு ஒரு கம்யூனிட்டியாக உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து எனக்கு மார்ஷ்லேண்டுன்றது இப்படி தான் தெரியும். நான் இங்கே இருந்ததுனால ப்ளஸ் அங்கேயே வளர்ந்ததுனால எனக்கு இதெல்லாம் மார்ஷ்லேண்டுன்னு தெரியும்.
எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. எங்கள் பாட்டி ஹவுஸ் வந்து மேடவாக்கத்தில் இருந்தது.
உங்களுக்கா?
நாங்கள் வந்து சென்னையில் அங்கே கோட்டூர் கோட்டூர்புரம் சைடு அங்கே இருந்தோம். ஸோ வீக்கெண்ட் ஆனால் பாட்டி ஹவுஸ்க்கு வருவோம். எங்கள் மாமா கூட பைக்கில் வருவேன். அப்படி வரும்போது நானும் பார்த்துருக்கேன், நிறைய குப்பை எரிக்கிற இடம், நிறைய தண்ணி தேங்கி நிற்கிற இடமா இருந்திருக்கு வர வழி ஃபுல்லாக. எனக்கும் ஞாபகம் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம்.
நாங்கள் நிறைய வீடியோவில் உங்களுக்கு சிட்டியில் தேங்குற தண்ணி கடலில் எப்படி கலக்கும், அந்த ரூட்ஸ்லாம் நம்ம எப்படி செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் மேப் எடுத்து பார்த்தாலே நிறைய ஏரிக்கு வந்து கரெக்டாக மார்ஷ்லேண்டில் தான் முடியும். ஆனால் பக்கத்தில் தான் கடல், ஆனால் அது கலக்கிறதுக்கு அங்கே ரூட்டே இருக்காது. இது ஃபியூச்சரில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய வீடுங்க வந்துருச்சுன்னா அங்கே தேங்குற தண்ணி வந்து சிட்டிக்குள்ளே டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும்,
பெரும் மழை வந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் வரும்.
இந்த ப்ராப்ளம் வரும். அதனால தான் இப்போ கூட ரீசெண்டாக கரண்ட்டாக ஒரு பெரிய கம்யூனிட்டி வந்து அங்கே கட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு என்ஜிஓ வந்து அதுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போராட்டம் நான் நிறைய பார்த்துட்டேங்க. அதாவது நான் ஸ்கூல் போகும்போதும் சரி, காலேஜ் போகும்போதும் சரி, அந்த ரோடை பிளாக் பண்ணியிருப்பாங்க. எங்களோட நிலத்தை எங்களுக்கு கொடுங்க. அவங்களெல்லாம் என்ன சொல்லி வெக்கேட் பண்ணாங்கன்னா, இது வந்து நீர்நிலைக்கான இடம்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் வெக்கேட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இடம் ஃபுல்லாவுமே கம்யூனிட்டி.
பெரிய கம்யூனிட்டிஸ் வந்துருச்சா?
ஸோ நீங்கள் நியூஸில் நிறைய பார்ப்பீங்க, நிறைய பேர் வந்து இது எங்களோட இடம்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து வெள்ள ஆபத்து இருக்குது அப்படின்லாம் சொல்லி வெக்கேட் பண்ணிடுவாங்க. பட் பார்த்தீங்கன்னா
டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ளே வேறு கம்யூனிட்டி அங்கே வந்துடும். எனவே அங்கே கம்யூனிட்டிஸ் நிறைய வந்துருச்சுன்னு சொல்கிறேன். இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. இதனால இன்னும் அஃபெக்ட் ஆக போகுது, அதை மட்டும் சொல்லேன்.
என்ன அஃபெக்ட் ஆகும்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் டிலே நடக்கும், வீடு லேட்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அங்கே ஆல்ரெடி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கலாம், ஏன்னா அங்கே வீடு கட்டக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க டிலே பண்ணி தரது இன்னும் மல்டிபிள் இயர்ஸ்க்கு டிலே ஆகிடும். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அடுத்தது வந்து அவங்க வாடகை விட்டாலும் சரி, அவங்க வந்து இருந்தாலும் சரி, கொஞ்சம் மழை நாளில் ரிஸ்க்குங்க. விஷயம் தெரியாதவங்க கிட்ட இங்கே ஒரு பெரிய கம்யூனிட்டி வருது, எல்லாமே ஆக்சசபிளாக இருக்குன்னு சொல்லி தான் விற்றுருவாங்க. பட் காசு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் ஆக்சுவலாக லாஸ் அது வீடு கட்டுறதுக்காக.
சரி, இப்படி இப்படி சொல்லி விற்கிறவங்க என்னென்ன ட்ராப்லாம் பண்ணுறாங்க, என்னென்னலாம் சொல்லி விற்கிறாங்க, அதை சொல்லு.
ஆ ஸோ இப்போ வந்து மார்ஷ்லேண்ட் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது வந்து வீடு விற்பாங்க இல்லையா, சேல்ஸ் டீம் ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாமே சொல்கிறேன். இதுலேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். நீங்கள் வீடு வாங்கணுன்ற ஐடியாவில் போகிறீங்க, பட் அங்கே உங்களுக்கு என்ன மாதிரிலாம் ட்ராப் நடந்து எக்ஸ்ட்ரா காசு எப்படி பே பண்ணி அந்த ட்ராப்பில் மாட்டுவீங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கன்னா வீடு செக் பண்ண போகிறீங்கன்னா இந்த ட்ராப்லேருந்து மாட்டாமல் வெளில வர்றது உங்களோட சாமர்த்தியம், சரியா? சேல்ஸ் டீம் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணி விற்பாங்க சொல்லுங்கள்.
மார்க்கெட் ரேட்டை விட கம்மியான ரேட்டுக்கு தரேன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம், டிஸ்கவுண்ட் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. என்னென்னா நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் நீங்கள் இன்னைக்குள்ளே புக் பண்ணிங்கன்னா தருவேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
உடனே உடனே இன்றைக்கே பண்ணும் இன்றைக்கே பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நாள் கூட உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க.
யோசிக்கிறதுக்கு ஒரு சினாரியோ சொல்கிறேன், ரியல் டைம் சினாரியோ. என்னாச்சுன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு பெரிய கம்யூனிட்டியில் புக் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க.
பெரிய கம்யூனிட்டினா நம்ம இருக்கிற கம்யூனிட்டி மாதிரியா?
நம்மளோட பில்டர் இல்லை, எப்போவுமே அடிக்கடி நம்ம பில்டர் பற்றி தான் பேசுவோம். இது வந்து வெளியில் இருக்க மற்ற பில்டர்ஸ் பற்றிலாம் சொல்ல போகிறேன். ஏன்னா எல்லாருமே இதே ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. டிஸ்கவுண்ட் ரேட்டுன்னு சொல்லிட்டு அவங்கள புக் பண்ண வச்சிடுறாங்க. அதில் ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அது ஆஸ்பீஷியஸ் டே, இந்த டேட்டில் புக் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு சென்டிமெண்டல் இருக்கும்ல, இந்த டேட்டில் நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கினா நமக்கு லைஃப்பில் லக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க டிஸ்கவுண்ட் ரேட்டை நம்பி அன்றைக்கி அவங்க பர்த்டே அன்றைக்கி போய் நம்ம வீடு புக் பண்ணலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் தெரிய வருது, எக்ஸ்ட்ரா சிக்ஸ் லேக்ஸ் நீங்கள் பே பண்ணால் தான் உங்களுக்கு கவர்ட் கார் பார்க்கிங்லேருந்து எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ். ஓ,
ஃபஸ்ட்டு டே மீட் பண்ணும்போது கம்மி ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் போகும்போது தான் தெரியும், இல்லை இந்த ரேட்டு கிடையாது. அடுத்த நாள் எப்படி இருக்கும்னா, நீங்கள் செக்கோட போவீங்க, கன்ஃபார்ம் புக்கிங் இதுதான் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு செக்கோட போகும்போது அவங்க அடிஷ்னல் காஸ்ட் சொல்லுவாங்க. அடிஷ்னல் காஸ்ட் அவங்க சொல்லும்போது அன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்குமா, நம்ம அன்றைக்கி அங்கே லாக் ஆகிடுவோமா?
சரி, வந்தது வந்துட்டோம், எடுத்த டெசிஷனை போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கு ஒருத்தவங்களுக்கு. அப்போ வந்து அவங்க ரிவ்யூவே போட்டிருக்காங்க, நான் வந்து இன்றைக்கி எனக்கு பெஸ்ட் டேன்னு சொல்லிட்டு தான் நான் செக்கோட போனேன், ஃபைனலைஸ்ட் அமௌண்ட் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் புக் பண்ணுவேன், கடைசியாக நைன்ட்டி பர்சன்ட் நான் புக் பண்ணுவேன்னு தெரிஞ்சதும் அவங்க ரேட்டை மாற்றிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ சேல்ஸ் டீம் ஒரு ரேட் சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதில் ஃபாலோ ஆகக்கூடாது. அந்த ரேட் மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா?
சரி, இந்த மாதிரி சேல்ஸ் பீப்புள் கிட்ட நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள் எப்படி போய் மாட்டுறாங்க அதை சொல்லு.
அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு இது எங்கே ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் வழியாக தான் ஆரம்பிக்கும். ஒரு ப்ராஜெக்டை நம்மக்கிட்ட வந்து சேர்க்குறதே இந்த இன்ஃப்ளூயன்சஸும் சரி, இந்த ஆக்டர்ஸும் சரி, அவங்க நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டைலிஷாக காமிச்சு ஒரு ஆடை எடுத்துகிட்டு வந்து நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இங்கே இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலியில் இருக்கவங்க வீக்கெண்ட் ஆனால் வெளியே போகணுன்றது அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும். இந்த வாரம் நம்ம மால் போக வேணாம், பீச் போக வேணாம், வா ஒரு ப்ராப்பர்ட்டியை போய் செக் பண்ண போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. ப்ராப்பர்ட்டி போய் பார்த்து அங்கேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நடக்கும். அந்த லொக்கேஷன் இதெல்லாம் பார்த்து தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஓகே, நம்ம இங்கே கண்டிப்பாக நம்ம வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நல்ல விஷயம்தான், தப்பே கிடையாது. ஆனால் அந்த வீடு எப்போ உங்கள் கையில் வருதுன்றது தான் விஷயம்.
இது எங்கள் லைஃப்லேயே நடந்திருக்கு.
அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் பார்த்ததும் அவங்க ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நடக்கும். ஃபுல்லாக ஏவியில் அந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல்லாக வாக் த்ரூ பண்ணதும் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீட்டை ஃபஸ்ட்டு அந்த வீட்டை எப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க, ரெரா எதை பற்றியுமே யோசிக்காமல் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன மிஸ்டேக் பண்ணிடுவாங்கன்னா புக்கிங் காசு கொடுத்துருவாங்க.
ம் அது கரெக்டுன்னு தான் தோணுது. ஏன்னா நம்ம லைஃப்லேயே வந்து ஒரு ஏஜ், சர்டன் ஏஜை நம்ம கிராஸ் பண்ணும்போதே நம்ம கூட இருக்கவங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க ஒரு மாதிரி பியர் ப்ரெஷர் மாதிரி நம்ம மேலே போடுவாங்க. நீங்கள் இன்னும் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கலையா,
அவங்க ஒரு இஎம்ஐ கட்டுற மாதிரியும் சரி, அவங்க வீடு வாங்கின மாதிரியும் சரி.
எஸ், நீங்கள் என்ன இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சென்ஸ்லெஸ்ஸாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, எதுவுமே சேர்க்கலையா, எதுவுமே பண்ணலையா, வீடு கட்டலையா, வீடு ரொம்ப காஸ்ட்லி ஆகிட்டே போகுது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதில் நம்மளே கில்ட்டியாக ஃபீல் பண்ணி இந்த மாதிரி போய் மாட்டிடுவோம். பட் அது ஓகே, அவங்க சொல்கிறதுலாம் கரெக்ட் தான். இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் ரேட் ஏறுது, இதெல்லாம் கரெக்ட் தான். பட் கரெக்டான பில்டர் கிட்ட நம்ம போனால் ஓகே, நம்ம டெசிஷன் கரெக்ட்.
இதில் எங்கே மிஸ்டேக் நடக்கும்னா, நீங்கள் போய் பார்ப்பீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டோட மினியேச்சர் காட்டுவாங்க, அந்த மாடல் ஹவுஸ் காட்டுவாங்க, அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுவாங்க. இது எல்லாமே பார்த்ததும் ஒரு ரெண்டு நாள் நான் ரிசர்ச் பண்ணிட்டு வரேன்னு கூட சொல்லாமல் ஆன் ஸ்பாட்டே அங்கே வந்து அவங்களுக்கு புக்கிங் அட்வான்ஸ் பே பண்ணிடுவாங்க.
எஸ்.
சரி, பே பண்ணட்டும், அது அவங்க பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டு, அது அவங்களோட விஷயம், அவங்களோட ஃபினான்ஸு அப்படின்னு விட முடியாது. நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் எடுத்து பார்த்தாலும் சரி, அங்கே வந்து ரிவ்யூவில் கதறி இருப்பாங்க. நான் நான் வந்து பிளாக் பண்ணுறதுக்காக ஒன் லேக் பே பண்ணேன், டூ லேக் பே பண்ணேன், நாலு மாதம் ஆச்சு, என் காசு வரல, என் காசு வரலன்னு.
ம்
யார் அந்த காசை எடுத்து போய் கொடுக்கறது?
கரெக்ட். என்னன்னா அவங்களுக்கு அந்த one or two days time கொடுத்தா அவங்க அந்த பேமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த சேல்ஸ் பீப்புள் வந்து
நீங்கள் சேல்ஸ் சொல்லாதீங்க, எல்லா இடத்துலையும் சேல்ஸ் இருப்பாங்க. ஒரு பெப்சி ஆடு கூட அது வந்து ஆக்டர் ஆக்ட்ரஸ் வந்து டான்ஸ் ஆடி காமிச்சு தான் வந்து அந்த பெப்சி ஆடை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு தெரியுது அது சுகரு, அது நம்மளுக்கு ஹெல்த்தி கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவே பழைய ஆட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், அதுதான் லைஃப்க்கு கண்டிப்பாக தேவைன்ற மாதிரி தான் ஆட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ யார் அதில் போய் மாட்டுறது?
நம்மளே தான்.
யார் போய் காசு எடுத்து போய் ஃபஸ்ட்டு பே பண்ணுறது?
தவறு தான் இது. இது நம்மளாம் செய்கிற தவறு தான்,
யார் தீர்க்கமாக முடிவு எடுக்கணும்?
நம்ம தான்.
ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஒரு ப்ராஜெக்டோட ரிவ்யூவும் போய் பாருங்கள், என் காசு தரமாட்டாங்க தரமாட்டாங்கன்னு. கூகுள் ரிவ்யூவில் கூகுள் வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி காசு வாங்கி கொடுக்குமா? கொடுக்காது. அந்த ஓனர் டிசைட் பண்ணாதான் அந்த காசு உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கு வேணால் அந்த கூகுள் ரிவ்யூ யூஸ் பண்ணிக்கலாமே தவிர பர்சனலாக அங்கே அந்த கூகுள் ரிவ்யூனால உங்களுக்கு அமௌண்ட் வருமானா வராது. அவங்க ப்ராசஸ் அந்த பில்டர் சைட்லேருந்து ப்ராசஸ்லாம் பண்ணி அவங்க அந்த டிரெக்ஷன்லாம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அமௌண்ட்டு வரும். இதுக்காக நாங்கள் வீடே வாங்கக்கூடாதுன்னா அப்படி நான் சொல்லலை. அந்த டக்குன்னு போய் அந்த ஒரு மாயையில் மாட்டுவாங்கல்ல, அது கூடாது. சப்போஸ் தெரியாமல் வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு புக்கிங் அமௌண்ட் போட்டு நான் இங்கே தான் வீடு வாங்க போகிறேன்னு புக் பண்ணிட்டாங்கன்னா அந்த வீடு நாலஞ்சு வருஷத்துக்கு டிலே ஆகும் இல்லையா? அந்த மீன் டைம் இவங்க நிறைய ப்ரெஷர் கோத்ரூ பண்ணுவாங்க.
எஸ்,
எப்படின்னா, அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கும், குழந்தை ஸ்கூலில் சேர்க்கணும். கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணுற டைம் நம்ம ஒரு ஸ்கூலில் போய் அட்மிஷன் வாங்க முடியாது. ஸோ என்ன பண்ணுவாங்க, அது பக்கத்துலேயே இருக்கிற அந்த கம்யூனிட்டி பில்ட் பண்ணிகிட்டு இருக்க அந்த கம்யூனிட்டிக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு கம்யூனிட்டியில் போய் அவங்க என்ன வாடகை சொன்னாலும் கொடுத்து முன்னாடியே அங்கே இருக்க ஒரு ஸ்கூல் பார்த்து பிடிச்சி ஒன் இயர் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ரெண்டல் ஹவுஸ் எடுத்து வெயிட் பண்ணுவாங்க அங்கே பக்கத்துலேயே.
ஆல்ரெடி ஒரு இஎம்ஐ கட்டிட்டு இருப்பாங்க ரெண்ட்டுக்காக. இப்போ அந்த கம்யூனிட்டி பக்கத்துலேயே இருக்க ஒரு ரெண்டல் ஹவுஸ் போகும்போது வாடகை என்ன ஆகும்?
டபுள் ஆகும்.
நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் புக்கிங் பண்ணிட்டு இங்கே வாடகை கொடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Already housing loan E M I pay பண்ணவங்க ப்ளஸ் வாடகையும் அதுக்கு ஈக்குவலாக அதிகமாக பே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது ஒரு பெரிய ப்ரெஷருங்க.
கரெக்ட்.
நான் சொல்லிட்டேன் இதில் வர பிரச்சனைலாம். நீங்கள் என்ன பர்சனல் அட்வைஸ் அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
இல்லை, நீ ரிவ்யூஸ்னு ஒரு விஷயம் சொன்ன, நான் ரியலைஸ் பண்ண வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சில கம்பெனிஸ்லாம் வந்து ரிவ்யூஸ்லாம் வந்து ஃபேக்காக க்ரியேட் பண்ணி ஆன்லைனில் போஸ்ட் பண்ணுறாங்க. இதை யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் டீம்.
மார்க்கெட்டிங் டீமே போடுவாங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் போட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் போட்டு இங்கே பக்கத்தில் இந்த அம்யூனிட்டிஸ் இருக்குது அந்த அம்யூனிட்டிஸ் இருக்குன்னா அதை வாங்குறவங்க போட மாட்டாங்க. அந்
ஃப்ளூயண்ட்டாக நல்லா இங்கிலீஷில் அப்படியே ஃப்ரேம் பண்ணி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. லைனாக அப்படியே வந்திருக்கும் பாசிட்டிவ் ரிவ்யூஸாக. அதை வந்து புதுசாக வா
அவங்க போட்ட இன்னொரு விஷயம், அவங்க போட்ட இன்னொரு ரிவ்யூஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதே பில்டரோட இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்கு போய் ரிவ்யூ போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களாம் பையர்ஸ் கிடையாது. பையர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஜென்யூன் ரிவ்யூ.
நம்ம பையர்ஸ்னால் லைக் வாங்குறவங்க ஓனர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆல்ரெடி நிறைய கோ த்ரூ பண்ணி தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருப்பாங்க. அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஸோ எடுத்த உடனே ஃபைவ் ஸ்டார் கொடுத்து எல்லாமே பாசிட்டிவாக போடுறாங்கன்னா நீங்கள் அந்த ரிவ்யூவை யோசிக்கணும், அது அப்படியே உண்மைன்னு நம்பக்கூடாது.
இன்னொரு விஷயம், நிறைய ப்ராஜெக்ட் வந்து சொல்கிறாங்க மேடவாக்கத்துலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட். உண்மையிலே அந்த ப்ராஜெக்ட் கண்டிகையில் இருக்குது. ஒரு சில ப்ராஜெக்ட் வந்து கேளம்பாக்கத்துலேருந்து ஃபைவ் மினிட்ஸ்ன்னு போடுவாங்க. அது உண்மையிலே திருப்போரூர் தாண்டி இருக்கும். கேளம்பாக்கமும் திருப்போரூரும் அஞ்சு நிமிஷத்தில் போயிட முடியுமாங்க?
ரோட் வேஸ்டில் கண்டிப்பாக போக முடியாது. மேபி மேபி மெட்ரோ வந்துருச்சு, அப்படி இல்லைன்னா ஏர்வேஸ் ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அப்படிதான் அவ்வளோ அஞ்சு நிமிஷத்தில் போக முடியும்.
ஒரு ப்ராஜெக்ட்டுங்க, அந்த ப்ராஜெக்ட் பேர் நான் சொல்ல, மாம்பாக்கம்ல இருக்கு, வண்டலூர் கண்டிகை ரோடு கிட்ட. ஆனால் அவங்க விற்கும் போதே மேடவாக்கம்னு சொல்லி தான் விற்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி சஜஸ்ட் பண்ணும்போது வீட்டிலேருந்து கிளம்பும்போது எவ்வளோ நேரம் ஆகுது, தாழம்பூரில் இருக்க அந்த ப்ராப்பர்ட்டி அங்கே போய் சேரும்போது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நான் போட்டிருந்தேன். பட் ஆனால் விற்கிறவங்க வந்து எப்படி ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம், டூ மினிட்ஸ்லாம் ஆர் ஒன் ஃபைவ்ல போவாங்களா?
இல்லை, அதெல்லாம் நம்பக்கூடாது.
நீங்கள் தான் நம்பக்கூடாதுங்க, நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
நிறைய வீடியோஸ்லாம் கலாய்ச்சிலாம் பார்த்துருப்பீங்க, சென்னைக்கு மிக அருகில் சொல்லிட்டு வேற எங்கேயோ கட்டுவாங்களே அந்த மாதிரி தான். இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ்ன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ரியல் டைமாக போய் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எக்ஸாக்டான டிஸ்டன்ஸ். ஆட்ஸ் மட்டும் நம்பக்கூடாது.
அடுத்தது வந்து இப்போ ஒரு அமௌண்ட் சொல்லி செல் பண்ணுறாங்க இல்லையா, இதுதான் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு எழுபது லட்சம் எண்பது லட்சம்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் கொடுத்து ஒரு ப்ராஜெக்ட் ஒரு சில பில்டர் கிட்ட வாங்கினா கிச்சன் வந்து ரூம் மட்டும்தான் கொடுப்பாங்க.
ம்
அங்கே ஸ்லாப் இருக்காது, அந்த கிச்சன் மேடை இருக்குல்ல, சமைக்கிற மேடை, அது கூட இருக்காது. அது
ஆமாம், இதை பற்றி நம்ம நிறைய நம்ம சேனலில் பேசியிருக்கோம்.
பட் புதுசு
ஏமாறாமல் வீடு வாங்குவது எப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் வந்து நிறைய டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். அதுலேயே நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும், நிறைய நியூ இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்க.
இப்போ புதுசாக வந்து இப்போ புதுசாக இல்லை, இவங்க காலகாலமாக பண்ணுறது தான். ஒரு ப்ரீமியம் பில்டராக இருந்தாங்கன்னா கிச்சனுக்கு ஒரு ரூம் கொடுத்துருவாங்க. அவங்க உங்களுக்கு ஃபேவராக என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம் கிச்சனுன்னு சொல்லிட்டு. யார் காசில்
அதெல்லாம் எக்ஸ்ட்ரா மணி தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். பெட்டர் வந்து முன்னாடியே தெளிவாக என்னென்னலாம் வரும், இந்த ரூம் இருக்குன்னா அதில் என்னென்ன இருக்கும், இல்லை அதுதான் அதை முன்னாடியே முன்னாடியே நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லி தானே ஆகணும், நான் தருவேன் தரமாட்டேன்னு.
அது வச்சு தரமாட்டாங்கங்க. அந்த கிச்சன் ரூம் அப்படியே கொடுத்துருவாங்க. அப்படி பண்ண மாட்றாங்க. என்ன தெரியுமா பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போய் மாடல் ஹவுஸ் காமிக்கிறாங்க. அவங்க காட்டுற அந்த மாடல் ஹவுஸோட இன்டீரியர் செலவு எவ்வளோங்க ஆயிருக்கும்?
அதுதான்ப்பா அவங்க காட்டுவாங்க எல்லாம்.
முப்பது நாற்பது லட்சத்துக்கு இன்டீரியர் பண்ணிட்டு இதுதான் மாடல் ஹவுஸ்ன்னு காட்டுவாங்க. எப்படிங்க நீங்கள் வீடு வந்து எண்பது லட்சம் கொடுத்து வாங்கிட்டு முப்பது நாற்பது லட்சத்துக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணாதான் உங்களுக்கு அந்த லுக்கு கிடைக்கும்.
சரி, ஏன் அதிகமாக ஏன் நான் சொல்கிறேன், ஒரு பத்து லட்சம் வச்சுக்கலாமே.
வாழ
பத்து லட்சத்துக்கு இன்டீரியர் பண்ணாதான் உங்களுக்கு அந்த லுக்கே கிடைக்கும். அதில் இந்த கிச்சனை நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் எக்ஸ்ட்ரா ஒன் லேக் ஆகும். இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க வீட்டு.
சொல்ல மாட்டாங்க. நம்ம சேனல்ல பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் இதெல்லாம் டீட்டெயிலாக என்னென்னலாம் வரும், எவ்வளோ அளவில் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் தெளிவாக எழுதி வாங்கிக்கணும்.
ஆமாம், செக் பண்ணிக்கோங்க. கிச்சன் ஸ்லாப் தருவாங்களா, கிச்சன் மேடை இருக்குமா, எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நீங்கள் புக்கிங்கே பண்ணணும். அடுத்த ட்ராப் என்னென்னா, உங்களுக்கு ஒரு க்ளப் ஹவுஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த க்ளப் ஹவுஸ்க்கு நீங்கள் இயர்லி மெம்பர்ஷிப் எடுத்தால் தான் அந்த க்ளப் ஹவுஸே நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த இயர்லி மெம்பர்ஷிப் வந்து minimum twelve thousand to maximum twenty five thousand கிட்ட வரும். வருஷ வருஷம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் காசு கிடையாது, கிளப்
மெயின்டெனன்ஸ் தனி, அது இல்லாமல் மெம்பர்ஷிப்னு ஒன்று வாங்கணும். இப்போ ஜிம்முக்கு மெம்பர்ஷிப் வாங்குறோம்ல, அந்த மாதிரி.
அந்த க்ளப் ஹவுஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் மெம்பர்ஷிப் அந்த அமௌண்ட் பே பண்ணாதான். இதெல்லாம் பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்க மாதிரி தாங்க தெரியும். பட் மந்த்லி ஃபினான்ஸ் நீங்கள் பிளான் பண்ணும்போது இது எக்ஸ்ட்ரா காசு ஆகும், க்ளப் ஹவுஸ்க்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணணும், மெயின்டெனன்ஸ்க்கு பே பண்ணணும், வீட்டு க்ளீன் பண்ணுறவங்களுக்கு, எல்லார் வீட்லேயும் இப்போ வந்து மெய்டு வச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த மெய்டுக்கான பேமெண்ட் கொடுக்கணும். இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு ஒரு இஎம்ஐக்கு ஈக்குவலாக வந்துடும் அமௌண்ட்.
இன்னொரு விஷயம், நிறைய அவேர்னஸ் இல்லாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேட் பேமெண்ட் ஃபீஸ். இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ராஜெக்டில் லேட் பேமெண்ட் ஃபீஸ் ஏதாவது வாங்குவாங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதை நீங்கள் முன்னாடியே கேட்கணும்.
அது ஃபீ கிடையாது, ஃபைனுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் லேட்டாக பே பண்ணதுக்கு நீங்கள் இந்த ஃபைனை பே பண்ணணும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் பேங்க் மூலமாக தான் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கனாலும் பேங்க் லேட்டாக பேமெண்ட் ரிலீஸ் பண்ணால் கூட உங்ககிட்ட ஃபைன் போடுவாங்க.
ஆமாம், நீங்கள் அந்த பேமெண்ட்டை நீங்கள் லேட்டாக பே பண்ணாலும் சரி, பேங்க் லேட்டாக பே பண்ணாலும் சரி, சாவி உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்கள் அந்த ஃபைனை பே பண்ணாதான் சாவி உங்கள் கையில் கொடுப்போம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்துக்கணும். ஒரு சில பேர் முன்னாடியே பல்க் பேமெண்ட் கொடுத்து அந்த வீடை புக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு வந்து அவங்க டிலே சார்ஜஸ் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு புக் பண்ணும்போது நீங்கள் செக் பண்ணிக்கணும். புக் பண்ணதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது,
நைன்டி நைன் பர்சன்டேஜ் அந்த மாதிரிலாம் எதுவும் தர மாட்டாங்க. ஆனால் சொல்லுவாங்க, நாங்கள் லேட் பண்ணால் நாங்கள் காசு தருவோம் அப்படி சொல்லுவாங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் தர மாட்டாங்க.
தரமாட்டேன். இது வந்து காமன் எல்லா பில்டருமே. இப்போ நாங்கள் தனியாக வீடு கட்டுறோம் இல்லையா, இங்கேயும் சரி ஒரு கம்யூனிட்டிலையும் சரி லேட்டாக தான் வீடை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. சொன்னால் சொன்ன தேதியில் சும்மா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, இன்னும் பத்து மாதத்தில் உங்களுக்கு வீடு கையில் கொடுத்துருவோம் அப்படின்லாம். அது சும்மா அது சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜி. அது அது சேல்ஸ் டீம் வேறு, ப்ரொடக்ஷன் டீம் வேறாங்க, சரிங்களா? ஸோ சேல்ஸ் டீம் சொல்கிறாங்க அப்போ கரெக்டாக நம்மளுக்கு வீடு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்து நீங்கள் பிளான் பண்ணக்கூடாது. எதை பார்த்து
ஆமாம், நீங்கள் புக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் கழித்து உங்களோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஃபோன் பண்ணாவே நான் அந்த ப்ராஜெக்டில் இல்லை, நீங்கள் வேற ஒருத்தரை தான் ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு நைஸாக கேண்டுக்கோங்க. அவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்
முடிகிற வரைக்கும் உங்கள் கூட டச்சில் இருக்க மாட்டாங்க, அந்த கம்பெனியில் தான் இருப்பாங்க.
அப்புறம் இன்டீரியர் ப்ரெஷர் பண்ணுவாங்கல்ல, எக்ஸ்டர்னல் சைட்லேருந்தும் சரி அந்த பில்டர் சைட்லேருந்தும் சரி இன்டீரியர் கேட்பாங்க.
ஆ சொல்ல மறந்துட்டோமே, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி புக் பண்ணணும், உங்களோட டேட்டா எடுத்து நிறைய கம்பெனிஸ்க்கு கொடுத்துருவாங்க. பேங்கிங் கம்பெனிஸாக இருக்கலாம், இன்டீரியர் கம்பெனிஸாக இருக்கலாம், என்னென்னலாம் ஒரு வீட்டுக்கு தேவையோ அந்த எல்லா கம்பெனிஸ்க்கும் உங்களோட டேட்டா கொடுத்துருவாங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பரை.
ஆனால் நான் கொடுக்கல, நான் தரலன்றுவாங்க, நாங்கள் தரல அப்படின்வாங்க. ஆனால் உங்களுக்கு நிறைய கால்ஸ் வரும்.
கால்ஸ் வரும், மெசேஜஸ் வரும், பேசிக்காக ஸ்பேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க உங்களை.
இது வந்து ஒருத்தவங்க என்ன நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணேன், அவங்க கிட்ட கேட்டேன் அதே அப்பார்ட்மெண்ட் புக் பண்ண அவங்க நெய்பர்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்க நம்பர்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். கொடுக்க மாட்டாங்க, கான்ஃபிடென்ஷியாலிட்டின்னு அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கும்.
தேவைப்படும் போது கான்ஃபிடென்ஷியாலிட்டிங்கிற வேர்டு யூஸ் பண்ண வேண்டியது, தேவையில்லைன்னா வித்துடுறது கான்டாக்ட்ஸ்.
அதனால வந்து உங்ககிட்ட ஷேர்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அது ரொம்ப வார்மாக இருக்குது, நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுவாங்க, நம்மள மாதிரியே புக் பண்ணவங்க டீட்டெயில்ஸ்லாம் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க நெகட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதுக்கு ஒருத்தவங்க நெகட்டிவ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியாதா, எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. ஏங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம்? ஏன் நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அங்கே வந்து பாதிக்கு பாதி ரேட்லேயே ஒரு த்ரீ பிஹெச்கே கிடைக்கும். இங்கே பல கோடி கொடுத்து வாங்குறதுக்கான ரீசன் எதுக்கு? லைஃப் ஸ்டைலுக்கு. இந்த லைஃப் ஸ்டைலுக்கு தான் இந்த அமௌண்ட்டு, இந்த லேண்டுக்கான அமௌண்ட்டு கிடையாது, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான அமௌண்ட் கிடையாது. இங்கே நாங்கள் வாழுற லைஃப் ஸ்டைலுக்கு தான் நான் பே பண்ணுறேன், அதுக்கு தான் நான் மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் பே பண்ணுறேன். இதெல்லாம் பே பண்ணியுமே எனக்கு பிரச்சனை வருதுன்னா அது ஒரு இஷ்யூ தான். லைஃப் ஸ்டைல் அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கான ரீசனு நம்மளுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கணுன்றதுக்கு தான். அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காகலாம் நான் இவ்வளோ பே பண்ணல. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க மேபி நம்ம அப்பார்ட்மெண்ட்டாக வெளியிலையான்னு தெரியல, எல்லாமே நம்ம காசு தாங்க. நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறோன்னா அதுக்கான பலனை நான் எதிர்பார்ப்பேன்.
ஆமாம், அந்த அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களும் இதை புரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்து இவ்வளோ பே பண்ணி வந்திருக்காங்க, இவ்வளோ லைஃப் ஸ்டைல் எக்ஸ்பெக்டேஷன் கூட வந்திருக்காங்க. ஸோ எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. மக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஓப்பனாகவும் பெனிஃபிஷியலாகவும் இருக்கணும் இந்த அசோசியேஷன்ஸ்.
ஒரு ஹவுசிங் போர்டில் இருக்கவங்களே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக மாட்டாங்க. நான் அவங்கள தப்பாக சொல்லலை, ஆனால் அதுக்கு பே பண்ணுற அமௌண்ட்டுக்கும் சரி, இந்த த்ரீ பிஹெச்கேக்கு நாங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டும் சரி, இதெல்லாம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு பே பண்ணுற இஎம்ஐ, இதெல்லாம் எதுக்கு பே பண்ணுறோம்? அந்த லைஃப் ஸ்டைலுக்கு தானே. ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோன்னா மனசளவில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். பட் இதெல்லாம் பிரச்சனைங்க இருக்குன்னா சொல்ல தானே செய்யும்.
அடுத்தது பார்க்கிங் ரிலேட்டடாக நிறைய பேர் அவேர்னஸே இல்லாமல் இருக்காங்க, அதை பற்றி சொல்.
ஆமாம், வீடு புக் பண்ணும்போது உங்களுக்கு ஓப்பன் கார் பார்க்கிங்காக கவர்ட் கார் பார்க்கிங்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கவர்ட் கார் பார்க்கிங்னா அதுக்கு எவ்வளோ பே பண்ணணும்னு செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்கன்னா, கெஸ்ட்டு பார்க்கிங் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இருக்கிறவங்களுக்கே பார்க்கிங் இல்லை.
கெஸ்ட் பார்க்கிங் எப்படி இருக்கும்? கெஸ்டெல்லாம் வெளியில தான் விட சொல்லுவாங்க. அதுலேயும் இன்னொன்று இருக்குது, இப்போது கார் இல்லாமல் கார் பார்க்கிங் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களே வந்து ரெண்ட் விடுவாங்க. ஒரு நாளுக்கு இவ்வளோ ரெண்ட்டு, ரெண்டு நாளுக்கு இவ்வளோ ரெண்ட்டு, சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு இவ்வளோ ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு. உங்கள் கெஸ்ட்டு ஏதாவது கம்யூனிட்டிக்குள்ளே வந்தால் கூட அந்த கம்யூனிட்டிக்குள்ளே கார் பார்க்கிங் இல்லைன்னா உள்ளே ரெண்ட் எடுத்து தான் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டோம்.
இதில் இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியாது.
உங்களுக்கு நிறைய புது இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ வழியாக நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம் நம்புகிறோம். வேறு என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தாலும் கையோட கேட்டுக்கோங்க. தப்பாக புரிஞ்சிக்கிறதுக்கு கேள்வி கேட்டு அதை சரி பண்ணிக்கலாம்ல.
உங்களுக்கு இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் புக் பண்ணது, அதுக்கு அங்கே வாழும்போது இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்பெஷலாக புது வீடு வாங்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் ரெடி பண்ணுது. நிறைய பேர் வெளியூர்லேருந்து புக் பண்ணுறாங்க. நம்மளுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கணும், நம்ம காசு நியாயமாக போய் சேரணும்னு சொல்லிட்டு தான் பண்ணுவாங்க. நம்ம ரீசெண்டாக ஒரு ப்ராஜெக்ட் கூட சஜஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா?
எஸ்,
அங்கே நான் ஏன் வந்து அழுத்தம் திருத்தமாக அவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டேன்னா, அவங்க எல்லா காசும் இன்க்ளூட் பண்ணி சொன்னாங்க. இன்னொன்று அந்த டைரக்டர்கிட்டே பேசினதுனால உங்களுக்கு அங்கே ஒளிவு மறைவு இருக்காது. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நான் மூச்சடைக்க கேட்டு கேட்டு உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் தீர்க்கமாக முடிவு எடுக்கணும். நீங்கள் வேற யார்கிட்டனா வீடு வாங்கும் போதும் சரி, இந்த கேள்வியெல்லாம் உங்கள் மைண்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்டாக வீடியோ ஷேர் பண்ணுறது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ டாபிக்லாம் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதை எடுத்து உங்களுக்காக வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறோம். நாங்கள் வந்து ஒரு ஸ்மால் டைம் கிரியேட்டர்ஸ் தான். Just twenty seven thousand followers தானே இருக்கோம். ஸோ அதனால் சேனல் க்ரோ ஆகணும்னா எது நிறைய பேர் கேட்குறாங்களோ அந்த வீடியோ தான் போட முடியும்.
ஹைப் பண்ணுங்க எங்களோட வீடியோஸ்க்கு, ஹைப் கொடுங்க, லைக் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சி இது ரிலேட்டடாக இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
ஓகேவா? ஸோ நாளன்னைக்கு புது வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறோம். பை.
பபாய்.